உலகெங்கும் வாழும் தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க. ரொம்ப thanks. தயவுசெய்து நம்ம வாட்ஸ்அப் சேனலில் இதுவரையும் ஜாயின் பண்ணிட்டு ஜாயின் பண்ணுங்கள். அதை வந்து நான் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யாராச்சும் ஒரு ஆளுக்கு, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வயர்டு ஹெட்செட்டு, ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு வயர்டு ஹெட்செட், இல்லாட்டி இந்த மாதிரி சின்ன இந்த நெக் பேண்டு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கிவ் அவேவாக வரும். அதுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் சேனலில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வரும். அதுபோக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணியிருக்கணும். சரி, இந்த விஷயத்துக்கு வரேன். இன்றைக்கி நம்ம என்ன பொருள் பார்க்க போகிறோம்னா மொத்தம் மூணு பொருள் பார்க்க போகிறோம். இதோடு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து neck band, Bluetooth neck band, இது வந்து ஏர்பேட்ஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச். இந்த மூணு பொருள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நெக் பேண்டு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் விற்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா இதோட குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுபோக பார்த்தீங்கன்னா நானே நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், ஹெட்ஃபோன் வந்து குவாலிட்டி கம்மி, அதாவது ரேட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு குவாலிட்டி வந்து குறையும். இது வந்து உங்களுக்கு வந்து குவாலிட்டி வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இந்த மாடல் ஹெட்செட்டு பார்த்தீங்கன்னா நெக் பேண்டு சரௌண்ட் ஆகும். அதாவது லெஃப்ட் ரைட்டு நீங்கள் பாட்டு கேட்கும்போது சரௌண்ட் ஆகும். ஒரு சில ஹெட்செட்டு லோ, அதாவது கம்மியான ரேட்டுக்கு வாங்கினீங்கன்னா சரௌண்ட் ஆகாது. இது வந்து ஆடியோ குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்பேட்ஸ். இந்த ஏர்பேட்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டோட ஒரு மாடல் மாதிரி வந்திருக்கும். ஆனால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜேபிஎல் இல்லாட்டி ஆப்பிள் ஏர்பேட்ஸ் வாங்கினீங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குமோ அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். இது நான் வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடையாது, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன். இதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இதோட குவாலிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருப்பாங்க. அது போக நான் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு பயனியர் இல்லாட்டி ஜேபிஎல், அதாவது கார் ஸ்பீக்கர் இருக்கும் பார்த்தீங்கன்னா, காரோட ஸ்பீக்கர் அளவுக்கு இதோட குவாலிட்டி இருக்கும். இது வந்து நான் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன். இது நீங்கள் வாங்க, வந்து கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நானே உங்களுக்கு நான் பத்து ரூபா நான் கிவ்அவே தந்துடுவேன். இதை வந்து நீங்கள் வந்து என்கிட்ட வந்து பா பாட்டு நீங்கள் கேட்கலாம். கேட்டுட்டு எனக்கு இந்த ஹெட்செட் பிடிக்கலங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வாங்கலை நான் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சொன்ன சொன்னீங்கனாலே நான் பத்து ரூபா கொடுத்துருவேன். வந்து ஆனால் நீங்கள் வந்து உண்மையிலே இதை வந்து நீங்கள் கேட்டு பார்க்கணும். ஏன்னா நான் ஏன் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா இதோட குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு இருக்கும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் கேட்டு பார்த்துட்டேன், கார் செட் அளவுக்கு இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இது ஒரு குவாலிட்டி இருக்குது. பில்டு குவாலிட்டியும் சரி, அது போக சவுண்ட் அப்படின்னு சரி பக்காவாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச். ஸ்மார்ட் வாட்ச் வந்து நான் வந்து ஓப்பனாக சொல்லிடுறேங்க, இல்லை சூப்பராக இருக்கும் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இது வந்து அந்த ப்ரைஸுக்கு ஓரளவு நல்லாயிருக்கும். ஸ்மார்ட் வாட்ச் வாங்கணும்னு சொல்லி நினைப்பீங்கல்ல, அவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். சார்ஜ் வந்து ஒரு நாள் அந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு நிற்கும், சார்ஜ் கம்மியாக தான் நிற்கும். நான் பெஸ்ட்டாக இருக்கும் சூப்பராக இருக்கும்னு நான் சொல்ல வரல, அந்த ரேஞ்சுக்கு அவ்வளோதான் இருக்கும். நான் இதோட ப்ரைஸ்லாம் நான் சொல்லிடுறேன். இதோட ஃபுல் வீடியோவும் நான் தனியாக போட்டிருக்கேன், அது நீங்கள் பாருங்கள். அதை நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ பாருங்கள்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். இந்த ஹெட்செட், அதாவது ஏர்பேட்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபா வரும். நானூற்றி எண்பது ரூபா ப்ரைஸ் கூட இருக்குது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் இதோட குவாலிட்டி அந்தளவுக்கு இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.